திருச்சியின் பிரதான பகுதியில் சாக்கடை நீருடன் குடிநீர் கலந்து வருவதாக கூறப்படும் நிலையில் கடந்த சில நாட்களில் பத்துக்கும் மேற்பட்டோர் பலியானதாக வெளியாகி இருக்கும் தகவல் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன நடந்தது பார்க்கலாம் விரிவாக இந்த தொகுப்பில்.
காவிரி கரை புரண்டு ஓடும் திருச்சி மாநகரில் அதே தண்ணீர் மக்களின் உயிரை காவு வாங்கி கொண்டிருக்கிறது என்றால் யாரால் தான் அதிர்ச்சி அடையாமல் இருக்க முடியும்? திருச்சி மாநகரில் உள்ள அறுபத்தைந்து வார்டுகளிலும் கடந்த சில வருடங்களாக பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடந்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் பணிகள் முடிந்துவிடும் என சொன்ன போதிலும் இன்னும் பணிகள் நடந்த வண்ணம்தான் உள்ளன. இப்படி பணிகள் நடந்து வரும் சூழலில் குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டு அதன் மூலம் கழிவு நீரும் குடிநீரும் ஒன்றாக கலந்து விநியோகிக்கப்படுவதுதான் அத்தனை பிரச்சனைக்கும் அடிப்படையாய் இருந்திருக்கிறது. திருச்சி மாநகராட்சியின் பிரதான பகுதிகளாக உள்ளது பத்தொன்பது மற்றும் இருபதாவது வார்டுகள். அதாவது பெரிய கடை வீதி, சந்துக்கடை, கள்ளத்தெரு, மாப்பிள்ளை நாயக்கன் பிள்ளை தெரு, சவுந்தரபாண்டியன் பிள்ளை தெரு, சுண்ணாம்புக்கார தெரு உள்ளிட்டவை இந்த வார்டுகளில் வரும். குறைந்தது பதினைந்தாயிரம் முதல் இருபத்தைந்தாயிரம் வரை மக்கள் வசிக்கும் பகுதி இது என்பதால் மாநகராட்சியால் வழங்கப்படும் தண்ணீர்தான் இவர்களின் அத்தனை தேவையையும் பூர்த்தி செய்கிறது. ஆனால் குடிநீரில் கழிவுநீர் கலந்து கடந்த சில நாட்களாக தண்ணீர் விநியோகிக்கப்படுவதால் இதை குடித்த பலரும் அடுத்தடுத்த நோய்களுக்கு ஆளாகி வருகின்றனர்.
இருபது நாளுக்கு மேலாவே தண்ணியில் ஒரு டஸ்ட்டு, அழுக்கு, சுகாதாரமற்ற தண்ணீர் தான் வந்துட்டுருக்கு. இதை நாங்கள் வார்டில் சொன்னோம், அவங்க எதுவுமே நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, காலரா, மஞ்சள் காமாலை என அடுத்தடுத்த தொற்றுகளுக்கு ஆளானவர்கள் கடந்த சில நாட்களில் மட்டும் பத்துக்கும் மேற்பட்டோர் பலியானதாக கூறப்படுகிறது. இது தவிர துர்நாற்றத்துடன் பழுப்பு கலரில் வந்த தண்ணீரை பயன்படுத்தியதால் பாதிப்புக்கு ஆளாகி ஏராளமானோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
என் ஃபேமிலியில் எங்கள் பெரியப்பா, சித்தப்பா, எங்கள் அப்பா எல்லாத்துக்குமே எஃபெக்ட் ஆகி நாங்கள் ஒரு வாரமாக ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. இப்போ தான் வெளியே தெரியாமல் இந்த நியூஸை வச்சுருக்காங்க. இதனால் ரொம்ப எங்களோட மனநிலையும் பாதிப்பு. எங்களோட ஃபேமிலியில் எல்லாம் வயசானவங்க, லூஸ் மோஷனு, மயக்கம், வாந்தி எல்லாமே வந்து ரொம்ப பிபி, சுகர் எல்லாமே லோவாகி இதாகிடுச்சு.
இது குறித்து மாநகராட்சி தரப்பில் பலமுறை புகாரளித்தும் உடனடியாக நடவடிக்கை இல்லாததே அடுத்தடுத்த பாதிப்புகளுக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டுள்ளது.
எனக்கு தெரிந்து என்னுடைய நண்பர்கள் நேரடியாகவே இறந்தவங்க. இதே கள்ள தெருவில் ரெண்டு பேர் இறந்துருக்காங்க, சந்துக்கடையில் ரெண்டு பேர் இறந்துருக்காங்க.
எந்த மாதிரி அறிகுறியில் இறக்குறாங்கன்னா, நார்மலாக நல்லா இருக்காங்க, தண்ணி பருகிறதுனால என்ன ஆகுதுன்னா திடீர்னு லூஸ் மோஷனு ரெண்டு மூணு தடவை போகுது, உடனே அன்கான்சியஸ் ஆயிடுறாங்க. அப்படியே மயக்கம் மட்டும் விழுந்து ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போய் சேர்த்தா ஆல்ரெடி இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முழுமையாக தண்ணீரில் ஏற்படுற தொற்றுநாள் தான் சொல்லி டாக்டர்களும் இதை வந்து நமக்கு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்கள்ட்டையும் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அந்த சீட்டு எல்லாமே இருக்குது.
இதனிடையே மாநகராட்சி அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொண்டு வரும் சூழலில் பாதிக்கப்பட்டவர்களிடம் நேரில் சென்று கேட்டறிந்தனர். அதே நேரம் காவிரியில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கும் சூழலில் மாநகராட்சி தண்ணீரை கொதிக்க வைத்து பயன்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
காவிரியில் இப்போ வெள்ளப்பெருக்கு வந்துச்சு நாளிலேருந்து, அதனால கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு. தண்ணியை வந்து கொஞ்சம் சூடு பண்ணி குடித்தாலே இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும்.
உயிர் வாழ அடிப்படையே தண்ணீர் என்றிருக்கும் நிலையில் அதே தண்ணீரை கண்டு பயப்படும் நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். சுகாதாரமான தண்ணீர் அனைவருக்கும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதே திருச்சி வாழ் மக்களின் விருப்பம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.